Hi friends, welcome to KARMUKIL REAL ESTATE. நீண்ட இடைவேளைக்கு பிறகு ஒரு அழகிய ப்ராப்பர்ட்டியுடன் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கஸ்பாப்பேட்டை பேருந்து நிறுத்தத்திற்கு மிக அருகிலேயே அமைந்துள்ளது. அதாவது ஈரோடு to Poonthurai main road பேஸில் இந்த ப்ராப்பர்ட்டி சூப்பராக அமைஞ்சிருக்கு. கமர்ஷியலுக்கு அப்பார்ட்மெண்ட் கட்டுவதற்கு சூப்பரான இடமாக அமைந்துள்ளது இந்த இடம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா மேற்கு பார்த்த சைட்டாகவும் மெயின் ரோடு பேஸில் நல்லா அகலமான ரோடு பேஸ் கொண்டு அமைஞ்சிருக்குதுங்க. இபி வசதி உங்களுக்கு இந்த சைட்டில் வந்துட்டு ஒரு தனி வாட்டர் டேங்க் வசதியோடு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. சூப்பராக கமர்ஷியலுக்கு சூப்பராக யூஸ் பண்ணுற அளவுக்கு இருக்குதுங்க. மெயின் ரோடு பேஸ்லேயே எல்லா வசதியுமே இந்த சைட்டுக்கு மிக அருகிலேயே அமைந்துள்ளது. மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you friends. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை.